திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உய்த்துணை.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார்.
ஆளாளூர் சுந்தரர்.
இவர் சிவபெருமானுடைய நண்பர். நம்மளுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்ய இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடல்களை எல்லாம் பாடுங்க. பாடினீங்கன்னாவே சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்சமானது.
அர்ச்சனை
அவர் நண்பருடைய பாட்டை நம்ம பாடினோம்னா
ஓடி வந்து ஓடோடி வருவாங்க.
நம்ம நண்பருடைய பாட்டை பாடுறாங்கன்னு ஓடி வந்து நம்மளுக்கு துணை செய்வார். அருமையான பாடல்கள். என்னுடைய பாடல்கள்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகும். கோயிலுக்கு போனால் மட்டும் போகாது, சிவபெருமான் காது கேட்குற மாதிரி ஒரு ஒரு பாடலை பாடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறவர் நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார்.
பாடலை பாடுங்க.
அவருடைய பாடலை இன்னைக்கு நம்ம பார்ப்போம். 7ஆம் திருமுறை, திருக்கடவூர் மயானம், பண் பழம்பஞ்சுரம். இந்த திருக்கடவூர் மயானத்துக்கு நாங்கள் போயிருக்கோம். திருக்கடையூருக்கு முன்னாடி திருக்கடையூர்லேருந்து கொஞ்சம் தூரம் போனோம்னா ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும் திருக்கடவூர் மயானம்.
அதுலேருந்து 2 கிலோமீட்டர்.
அருமையான கோயில், சூப்பராக அந்த தலத்தை போய் சுற்றி பார்த்தோம். காட்டில் இருக்குது இல்லையா, அருமையாக இருக்கும். அமைதியான இடம், அருமையான கோயில். கிடைக்கும் போதெல்லாம் போய் பாருங்கள். நம்ம இன்னைக்கு என்ன கொடுத்துருக்காருன்னு பார்ப்போம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள். இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
மறுவார் கொன்றை மதி சூடி மாணிக்கத்தின் மலை போல வருவார் விடை மேல் மாதோடு மகிழ்ந்து பூதப்படை சூழ திருமால் பிரமன் இந்திரர்க்கும் தேவர் நாகர் தானவர்க்கும் பெருமான் கடவூர் மயானத்து பெரிய பெருமானடிகளே
கொன்றை மதிசூடி மலை போல் வருவார் விடை மேல் மாதொடு மகிழ்ந்து படை சூழ பெருமாள் பிரமன் இந்திர தானவர்க்கும் பெருமான் கடவுர் மயானத்து பெரிய பெருமானடிகளே
விண்ணோர் தலைவர் வெண்புரி நூல் மார்பர் வேதகீதத்தர் கண்ணார் நுதலார் நகுதலையர் கால காலர் கடவூரர்.
வெண்புரி நூல் ஆர்வ கண்ணார் முதலா நகுதலைய கால
என்னார் புற மூன்றும் எரி செய்த இறைவர் உமை ஓரொரு பாகம் பெண் ஆனாவார் மயானத்தை பெரிய பெருமானடிகளே.
பெரிய பெருமானடிகளே.
காயும் புலியின் அதல் உடையர் கண்டர் என் தோள் கடவூரர் தாயும் தந்தையும் பல்லுயிர்க்கும் தாமே ஆய தலைவனார்.
புலியின் அதலுடைய பல்லுயிர் பாயும் விடை ஒன்று ஏறி பலி தேர்த்துண்ணும் பரமேட்டி.
பாயும் விடை ஒன்று அது ஏறி பலி தேர்ந்து உண்ணும் பரமேட்டி. பேய்கள் வாழும் மயானத்து பெரிய பெருமானடிகளே.
பேய்கள் வாழும் யானத்து பெரிய பெருமானடிகளே.
நரை சேர் மலர் ஐங்கனை யானை நயனத்தீயால் பொடி செய்த இறையாராவார் எல்லார்க்கும் இல்லை என்னாது அருள் செய்வார்.
நயனத்தீய பொடி செய்த எல்லாருக்கும் இல்லை அண்ணா செய்வார்.
பறையார் முழவம் பாட்டோடு பயிலும் தொண்டர் பயில் கடவூர் பிறையார் சடையார் மயானத்து பெரிய பெருமானடிகளே.
பட்டோடு தொண்ட பிறையார் மயானத்து பெரிய பெருமானடிகளே.
கொத்தார் கொன்றை மதிசூடி கோள் நாகங்கள் பூணாக மத்த யானை உரி போர்த்து மறுப்பும் ஆமைத்தாலியார்.
கொன்றை மதிசூடி கோநாகங்கள் இது
பத்தி செய்து பாரிடங்கள் பாடி ஆட பலி கொள்ளும் பித்தர் கடவூர் மயானத்து பெரிய பெருமானடிகளே.
பாரிடங்கள் பாடியாட பலிகொள்ளும் பித்தர்கடவுள் மயானத்து பெரிய பெருமானடிகளே.
துணிவார் கீழும் கோவணமும் துதைந்து சுடலை பொடி அணிந்து பணிமேல் இட்ட பாசுபதர் பஞ்சவடி மார்பினர் கடவூர் திணிவார் குழையார் புறம் மூன்றும் தீவாய்ப்படுத்த சேவகனார் பிணிவார் சடையார் மயானத்து பெரிய பெருமானடிகளே.
துணிவார்க்கீழும் பணிமேலிட்ட சுபதர் பஞ்சவடிமார் திணிவார் வாயிட்ட சரவணார் இனிவார் சடையார் மயானத்து பெரிய பெருமானடிகளே.
காரார் கடலின் நஞ்சு உண்ட கண்டர் கடவூர் உறைவாணர் தேரார் அரக்கன் போய் வீழ்ந்து சிதையா விரலால் ஊன்றினார்.
உறைவானார் ஏறாரக்கல் வீழ்ந்து இதை விரலால் ஊன்றி
ஊர்தானாவது உலகேழும் உடையார்க்கு ஒற்றியூராரூர் பேராயிரவர் மயானத்து பெரிய பெருமானடிகளே.
உலகேழும் உடையார் போற்றி ஊரார் பேராரவர் எனத்து பெரிய பெருமானடிகளே. முளையால் தனோடு
வாடாமுளையால் தன்னொடும் மகிழ்ந்து காணில் வேடுவாய் கோடார் கேழல் பின் சென்று குறுகி விசயன் தவம் அழித்து நாடா வண்ணம் செரு செய்து ஆவணாழி நிலை அருள் செய் பீடார் சடையார் மயானத்து பெரிய பெருமானடிகளே.
மகிழ்ந்து காணே சென்று குறுகி விஜயன் நாடா தனத்து பெருமானார் பெரிய பெரிய பெருமடிகளே.
வேழம் உரிப்பர் மழுவாளர் வேள்வி அழிப்பர் சிரம் அறுப்பர் ஆழி அளிப்பர் அரிதனக்கு ஆனஞ்சு உகப்பர் அறம் உரைப்பர் ஏழை தலைவர் கடவூரில் இறைவர் சிறுமான் மறி கையர்
இளம்பர் இறைவர் திருமால் மறிக்கையர் ஏழை சடையார் தனத்து பெரிய பெருமாடிகளே.
பேழைச் சடையர் மயானத்து பெரிய பெருமானடிகளே. மாடம் மல்கு கடவூரின் மறையோர் ஏத்து மயானத்து பீடை தீர அடியாருக்கு அருளும் பெருமானடிகள் சீர்.
கடவுளின் பெருமாள் சீரடிகள்
நாடி நாவல் ஆரூரன் நம்பி சொன்ன நல்தமிழ்கள் பாடும் அடியார் கேட்பார் மேல் பாவமான பறையுமே.
தமிழ்கள் பாடும் கேட்பார் கேட்பார்
நாடி நாவல் ஆரூரன் நம்பி சொன்ன நல்தமிழ்கள் பாடும் அடியார் கேட்பார் மேல் பாவமான பறையுமே.
அடிநாவல் சொன்ன தமிழ்கள் பாடும் அடியார் கேட்பார் பாவம் பறையுமே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுவாமி பிரம்மபுரீஸ்வரர், அம்பாள் மலர்குழல் மின்னம்மை.
ஈஸ்வரர்.
அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. நீங்கள் இந்த மயானத்து பெருமானை பாடினீங்கன்னா பணிஞ்சிங்கன்னா உங்களுடைய பாவமெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஞானசம்பந்தருடைய வார்த்தைக்கு எப்படி ஆணையிட்டு பாடினா கேட்பாரோ, இவர் சொன்னாலே போகிறோம். ஏன்னா அவருடைய நண்பர் ஒரு படத்தில் தான் நான் சொன்னால் கேட்க மாட்டியா, நான் சொன்னால் கேட்க மாட்டியான்ற மாதிரி அவ்வளோ ஒரு அருமையான நண்பர் நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார். சிவபெருமானுக்கு நீ பாடினா மட்டும் போரும்பா, உன்னுடைய பாட்டுக்கு நான் அடிமையாக வருவேன், நீ பாடு பாடு பாடுன்னு சொல்லி அவருடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்தவர். மறுவார் கொன்றை மதிசூடி மாணிக்கத்தின் மலை போல வருவார். எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பாருங்க.
மாணிக்கத்தின் மலை
மாணிக்கம் மலை போல வருவாராம் சிவபெருமான், கொன்றை மதியில் கொன்றை மலர் சூடிக்கின்னு வருவார்.
மதிசூடி
விடைமேல் மாதொடு மகிழ்ந்து பூதப்படை சூழ.
பூதப்படை சூழ
அம்மாவும் பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க, பூதப்படைகளும் சூழ வரும்.
திருமால்
திருமால் பிரமன் இந்திரர்க்கு தேவர் நாகர் தானவர்க்கும் பெருமான் கடவூர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே.
மயானத்து பெரிய பெருமான்
எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தைகள் பாருங்க. விண்ணோர் தலைவர், விண்ணோருக்கெல்லாம் தலைவர். நேற்று நாவுக்கரசர் சொன்னார் தலைவர்னு, அந்த மாதிரி விண்ணோர் தலைவர் வெண்புரி நூல் மார்பர் வேத கீதத்தர்.
வெண்புரி நூல்
அவர் அருமையாக அந்த திருநீர் அணிஞ்சுன்னு இருக்கிறதும் பூணூல் போட்டுன்னு இருக்கிறதும் வெண்புரி நூல் அருமையாக போட்டிருக்காரு. அழகாக திருநீர்லாம் பூசியிருக்காரு. வேத கீதத்தர், வேதத்துக்கெல்லாம் அவர் தான். கண்ணார் நுதலார் நகுதலையர் காலகாலர் கடவூரர் என்னார் புறம் மூன்றும் எரி செய்த இறைவர் உமை ஒரு பாகம் பெண் ஆண் ஆவார் மயானத்து பெரிய பெருமான்.
பெரிய பெருமாள் அடி
அருமையான பாடலை கொடுத்துருக்கார். எதையுமே ஒவ்வொரு வரியும் ஒன்றுக்கு மேலே ஒன்று அப்படி புகழ்றார். காயும் புலியின் அதல் உடையார் கண்டார் என் தோள் கடவூர் தாயும் தந்தை பல் உயிர்க்கும் தாமே ஆய தலைவனார். பாயும் விடை ஒன்று அது ஏறி பலி தேர்ந்து உண்ணும் பரமேட்டி பேய்கள் வாழும் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே.
பெருமாள் அடிகள்.
மாடம் மல்கு கடவூரின் மறையோர் ஏத்தும் மயானத்து பீடை தீர அடியாருக்கு அருளும் பெருமான் அடிகள் சீர். நாடி நாவல் ஆரூரன் நம்பி சொன்ன நல் தமிழ்கள் பாடும் அடியார் கேட்பார் மேல் பாவமான பறையுமே.
பறையும்
பாடுறவங்க இல்லாத கேட்குறவங்களுக்கும் அவங்க மேலே இருக்கிற பாவமெல்லாம் பறந்தோடி போகணும் அப்படின்னு சொல்லி அருமையாக கொடுத்துருக்கார்.
கேட்கிறவங்களுக்கு
பறையுமே அப்படின்னு சொல்லி இந்த பாடலை அனைவரும் பாடி நம்ம சுந்தரருடைய பெருமையை கேட்டு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. இதை எடுத்துக்கிட்டு போய் சொன்னீங்கன்னாவே இது சுந்தரனுடைய தமிழா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அன்பும் அருளும் பொருளும் வாரி வழங்குவார். அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. அருளும் பொருளும் அன்பும் சிவபெருமானாண்ட வாங்கினோம்னா இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடல்களை எல்லாம் கொண்டுக்கிட்டு போய் பாடுங்க, படிங்க.
அருளும் பொருளும்
வீட்டில் தினந்தோறும் ஒரு ஒரு பதிகம் ஒவ்வொரு நாளைக்குன்னு பாடுங்க. முடியாதவங்க கேளுங்க. கண்டிப்பாக சிவபெருமானுடைய திருவருள் உங்கள் பக்கமும் திரும்பும். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும்.
நல்லதேன எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.